வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் கொடுக்கும் ஆதரவிற்கு நன்றி. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக்கும் எங்களுக்கு மேலும் ஊக்கப்படுத்தி பல புதிய செய்திகளை கொடுக்க உறுதுணையாக இருக்கும். எனவே நாங்கள் போடும் வீடியோவிற்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள், இன்றைய தலைப்புக்கு செல்வோம். தமிழக அரசியலில் குறிப்பிட்ட சொல்லும்படி பல தலைவர்கள் உண்டு. ஆனால் வரலாறுகளை பற்றியும் இலக்கியம் பற்றியும் நினைவாற்றலோடு பேசக்கூடியவர்கள் ஒரு சில தலைவர்கள் மட்டுமே. அதில் குறிப்பிட்ட சொல்லக்கூடிய நபர் திரு சீமான் அவர்கள். அவர் வரலாறு, இலக்கியம், சூழலியல், மானுட நலம் என அனைத்தும் பற்றி தெளிவாக பேசக்கூடியவர். அதனால்தான் அவருக்கு என்று ஒரு ஓட்டு வங்கி உருவாகி தமிழக அரசியலில் இன்று தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கிறார். சில நேரங்களில் அவர் பேசுவது விவாத பொருளாகி உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. சில தினம் முன்பு காலம் சென்ற கருணாநிதி அவர்கள் மகன் மு. க. முத்து இறந்தார். அதற்கு ஆறுதல் கூற என்று கூறி தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசினார் திரு சீமான் அவர்கள். இது அரசியலில் பேசு பொருளாகி உள்ளது. காரணம், இந்த இருவரும் அரசியல் களத்தில் எதிர் எதிர் துருவத்தில் இருக்கும் நபர்கள், எதிர்கருத்தியல் கொண்டவர். இப்படி எதிர்கருத்தியல் கொண்டவர்கள் சந்திப்பது என்பது அரசியலில் அரிதினும் அரிது. அப்படி சந்தித்து பேசிய திரு சீமான் அவர்கள் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் நாங்கள் அரசியல் பேசவில்லை என்று கூறினார். அதுவே பெரும் வியப்புக்கு உரியது. காரணம், இரு தனித்த கோட்பாடுகளை உடைய தலைவர்கள் சந்தித்து பேசினார்கள் என்றால் அதில் அரசியல் இல்லாமல் இருக்காது. இது யதார்த்த உண்மை. அப்படி இருக்கையில் அரசியல் பேசவில்லை என்று கூறினால் கண்டிப்பாக அரசியல் அதில் இருக்கும். அதுவும் இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற பொது தேர்தல் வர உள்ள நிலையில் இந்த சந்திப்பு என்பது கண்டிப்பாக அரசியல் நோக்கமாக கூட இருக்கலாம். நிருபர்களிடம் பேசும்போது சீமான் அவர்கள் அன்றைய திரு காமராஜர் இறப்பிற்கு அதிகமாக அழுதது திரு அண்ணாதுரை என்று சீமான் கூறினார்.
தாத்தா காமராஜர் இறந்திருக்கு அதிகமாக அழுதது அண்ணாதுரைம்பாங்க. தாத்தா காமராஜர் இறந்திருக்கு அதிகமாக அழுதது அண்ணாதுரைம்பாங்க.
திரு அண்ணாதுரை இறந்த வருடம் 1969ஆம் ஆண்டு. ஆனால் திரு காமராஜர் இறந்த ஆண்டு 1975. இந்த பூமியில் இல்லாத ஒருவர் எப்படி காமராஜர் இறந்ததுக்கு அழுதிருக்க முடியும்? சீமான் அவர்கள் வரலாறுகளை தவறாக கூறி அவரை பின்தொடரும் நபர்களுக்கு தவறான கருத்தை கூறினார் என்றே பார்க்க தோன்றுகிறது. இதனால் அவரது நம்பகத்தன்மையே கேள்விக்குறியாகும். சீமான் அவர்கள் பேசும்போது கதைகளை விடாமல் உண்மை என்ன என்பதை அறிந்து கொண்டு பேசுவது அவருக்கு நன்மையாக இருக்கும் என்றே நாம் கூறலாம். நன்றி உறவுகளே, மீண்டும் சந்திப்போம்.